ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாரந்தோறும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த குமரேச சதகத்தினுடைய தொடர்ச்சியாக இந்த வாரமும் நம்ம இதை பார்க்க போறோம். இது வந்து பாடல் எண் வந்து நாற்பது. எதை பற்றிய பாட்டு அப்படின்னு சொன்னா, நம்ம வீட்டில் அடிக்கடி சொல்லக்கூடிய இவன் மனுஷனா இல்லை மிருகமா அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இவன் மனுஷனா இல்லை மிருகமா. அப்போ மக்களில் சிலர் வந்து விலங்காக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கவிஞர் சொல்றாரு. ஒவ்வொரு இடத்துலையும் அவன் வந்து என்னென்ன விலங்கு தன்மை அடைகிறான் அப்படிங்கிறது அந்த பாட்டில் வரக்கூடியது. முதல்ல வரக்கூடியது, தான் பிடித்தது பிடிப்பு என்று மேலவர் புத்தி தள்ளி செய்வோர் குரங்கு, சபையில் குறிப்பு அறிய மாட்டாமல் நின்றவர் தாம் நின்றவர்தாம் பயனில்லாத மரம், வீம்பினால் எளியவரை எதிர்பண்ணி நிற்கும் ஒரு வெறியர் குறை ஞமலியாவார், மிக நாடி வருவோர் முகம் பார்த்திடாலே லோபர் மேன்மையில்லாத கழுதை, சோம்பலோடு பெரியார் சபைக்குள் படுத்திடும் தூங்களே சண்டி கடா, சூதுடன் அடுத்தோருக்கு இடுக்கண்ணே செய்திடும் துட்டனே கெட்ட தேளாம், மாம்பழந்தனை வேண்டி அந்நாளில் ஈசனை வலமாக வந்த முருகா, மயிலேறி விளையாடு குகனே, புல் வயல் நீடு மலைமேவு குமரேசனே அப்படின்னு சொல்லி கவிஞர் சொல்லுகின்றார். அதுல இதுல எந்த விலங்கெல்லாம் சொல்றாரு அப்படின்னா, குரங்குங்கிறாரு, மரம் அப்படிங்கிறாரு, ஞமலி அப்படின்னா நாய் நாய்ங்கிறாரு, கழுதங்கிறாரு, கடா யாருக்குமே அடங்காத கடானா நம்ம ஊர்ல வந்து ஆட்டுக்கடா சொல்லுவோம், ஆனா இங்க பொருள் என்ன வரும்னா எருமை அப்படிங்கிற பொருளை போட்டிருக்குது, தேள், இவ்வளோத்தையும் குறிப்பிட்டு சொல்றார். யார் யாரு இந்த பண்புல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நாம் வச்சதுதான் சட்டம், நான் சொல்றதுதான் சரி அப்படிங்கிற பிடிச்ச புடியில இருக்கிறவங்களை மேலோர் சொல்லதை கேட்காம அவங்க சொல்லுவாங்க, இல்லப்பா இது சரியில்லை, இது கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணணும், இல்லை நான் வச்சதுதான் சட்டம் அப்படிங்கிறவங்க குரங்குக்கு சமம், அவங்க குரங்கு போன்றவர்கள். அடுத்து சொல்றாரு, சபையிலே குறிப்பு அறியாமல் அப்படி இருக்கிறவங்க மரம் அப்படிங்கிறாரு. இதுக்கு ஔவையார் ஒரு பாட்டை சொல்லுவார், மூதுரை அப்படிங்கிறதுல வரும். நீங்க எல்லாருமே இது நம்ம சின்ன வயசுல கேட்ட ஒரு பாட்டு தான், கவையாகி கொம்பாகி. இந்த பாட்டு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன், சின்ன வயசுல எல்லாரும் படிச்சேதான். கவையாகி கொம்பாகி காட்டகத்தை நிற்கும் அவையெல்லாம் நல்ல மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதான் நன்மரம். கொம்பு வந்திருக்கு, கிளை வந்திருக்கு, காட்டுல நிற்கக்கூடிய ஒரு அழகான மரம்லாம் மரம் கிடையாது அப்படிங்கிறார் ஔவையார். இப்ப யார் தான் மரம்? ஒரு சபையில ஒருத்தன் கொண்டு கொடுக்கக்கூடிய செய்தியை வாசிக்க தெரியாதவனும் குறிப்பறிந்து பேச தெரியாதவனும் தான் நன்மரம் சொல்றார். அப்ப இதுக்கு விளக்கம், அப்பவும் ஒருத்தனுக்கு வாசிக்க தெரியலன்னா, ஒருத்தனுக்கு குறிப்பறியதுன்னா நல்ல மரமா அப்படின்னு சொன்னா இதுதான் இழிவு சிறப்பு அப்படின்னு சொல்றது. அவனை எவ்வளவுக்கு மோசப்படுத்த முடியுமோ அவ்வளவு மோசப்படுத்து, உனக்கு இது கூட தெரியாதா அப்படின்னு சொல்ற அளவுல மரத்தை விடவும் நீ வந்து மோசமா இருக்கிறான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அதே கருத்தை இந்த புலவரும் எடுத்துக்கொண்டு ஔவையார் சொன்ன கருத்தை அப்படியே, ஔவையார்னா அவர் மூதரை முந்திய பாடிட்டாங்க, இது காலத்துக்கு பிந்தி வருது. ஏன்னா அந்த கருத்தை எடுத்து இந்த பாட்டுல ஒரு வரியில வைக்கிறாரு. குறிப்பறியாதவனும் வாசிக்க தெரியாதவனும் அவன் எதுக்கு சமம்? மரத்திற்கு சமம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது, வீம்பினால் எளியவரை எதிர் பண்ணி நிற்கும் ஒரு வெறியார் குறை ஞமலியாவார். வீம்பு பிடிச்சிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, வேண்டும்னே பிடிவாதம் பிடிச்சுக்கிட்டு பிடிவாதமா சொல்ல செல்வாக்கற்றவர்களே, அது ஒரு பிடிவாதம் ஊர்ல எல்லாம் இதெல்லாம் நடக்கும். பிடிவாதமா இருந்துகிட்டு அவனுக்கு வந்து ஊர்ல வந்து அவனுக்கு பெரிய அளவுல செல்வாக்கு இருக்காது. ஆனா அந்த செல்வாக்கு இல்லாதவங்களை எல்லாம் ஒரு எதிரியாட்டே ஆக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே எதிரியாயிட்டே அவனு கடைசியில பார்த்தா அவன் செல்வாக்கே இல்லாத இருப்பான். அவனு எல்லாம் ஒன்னா சேர்ந்துருவானு. ஒன்னா சேர்ந்து இவன் சும்மா சும்மா சொன்னவன கடைசியில மேல ஏறி சாடக்கூடிய நிலையில வரக்கூடியவன் என்னது, நாய்க்கு சமம் அப்படிங்கிறாரு. ஞமலி குறைக்கும் நாய்க்கு சமம், குறைக்கிற நாய்க்கு சமம் அப்படிங்கிறாரு. அடுத்தது, மிகை நாடி வருவோர் முகம் பார்த்திடாலே லோபர் மேன்மையில் மேன்மை இல்லாத கழுதை. அதாவது இவனை போய் சேர்ந்தா கண்டிப்பா நமக்கு ஏதாவது உதவுவான் அப்படின்னு ஒருத்தன் வர்றான், அவனுக்கு முகத்தையே பார்க்காம என்னட்ட ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல போன்னு சொல்லி விடுறவன் லோபர் அப்படிங்கிறது உலோபர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. உலோபி, உலோபி அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு பாஷையில கஞ்சன் அப்படின்னு சொல்லக்கூடியதான் பழைய காலத்துல உலோபர். அப்ப வர்றவனை அட்லீஸ்ட் முகத்தையாவது பார்க்கணும், அவன் எப்படி இருக்கிறான், என்னத்துக்கு வர்றான், நம்மள தெரியும். முகமே பார்க்காம நீ தேவையில்லை போ அப்படின்னு சொல்லி விடுறவங்க எதுக்கு சமமா? கழுதைக்கு சமமா. அடுத்தது, சோம்பலோடு பெரியார் சபைக்குள் படுத்து உறங்குறவன். ஒரு பெரிய சபை, எல்லாமே ஆண்ரோல் இருக்கிற சபை, இவனுக்கு அதை கேட்கறதுக்கு முடியாது. ஆனா இவனுக்கு உடம்புக்கு சோம்பல், அப்படியே படுத்து இவன் உறங்கிட்டான் அப்படின்னு சொன்னா இவன் யாருக்கு சமம்னா நம்ம சொன்னபடி அந்த எருமை மாடு சண்டிக்கடா, அது யாரைய பற்றியும் கவலை கிடையாது, அது அது பாட்டுக்கு அங்க என்னதோ நடந்துட்டு இருக்குது, நம்ம ஏதோ பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலை. அடுத்தது, சூதுடன் அடுத்தோருக்கு இடுக்கண்ணே செய்திடும் துட்டன். சூது அப்படி அப்படின்னு சொன்னா நம்ம இந்த சீட்டு விளையாடுற அது இல்ல, அந்த சூது இல்ல. இங்க சூது அப்படிங்கன்னா தன்னை நம்பி வந்தவனுக்கு வஞ்சகமாக துன்பம் செய்திடும். இவனை போய் சேர்ந்தா கண்டிப்பா நம்மளை காப்பாத்துவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட போறவனை எவ்வளவுக்கு சதி பண்ணி திட்டம் தீட்டி அவனை கெடுக்க முடியுமோ, அவனை அழிக்க முடியுமோ, அப்படி செய்யறவங்க எதற்கு சமமாம் அப்படின்னு சொல்றாருன்னா கொட்டுகின்ற தேளுக்கு சமம்.
அப்படிங்கிறத சொல்லி சொல்லி இந்த செய்தியை சொல்றாரு. அப்ப இந்தந்த பண்புகள் எல்லாம் ஏன் இந்த விலங்குகளோட ஒப்பிட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னா, நீங்க இப்ப விலங்கை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்தந்த பண்புகள் அந்த விலங்குகளுக்கு இருப்பது நமக்கு தெரியும். இப்ப நம்ம அதை விளக்கமா சொன்னா இனிமே நீங்க உங்களுக்கு புரியும். குரங்குன்னா அது என்ன செய்யும், பிடிச்ச பிடிவாதிலே தான் இருக்கும். அப்படி ஒவ்வொரு இதையுமே அதனால தான் அந்தந்த விலங்குகளோடு மரத்தோடையும் அவர் ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறார். எனவே அவருடைய இந்த செய்தியை நாம் உள்வாங்கிக் கொண்டு நாம் நம்முடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்வது நல்லது. நன்றி.